நிறைய தாய் தந்தைக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை, என்னுடைய பிள்ளை நல்ல ஒரு நிலையில் இல்லை, அவர்களுடைய குணத்தில் தீய நடத்தைகள் இருக்கிறது, ஞாபக சக்தி கிடையாது, மகளுடைய கல்யாணம் இன்னும் சரியாகவில்லை, அவன் மோசமான நடவடிக்கையிலும் மோசமான நண்பர்களுடன் சேர்ந்து விட்டான், மகன் போதை மருந்துக்கு அடிமையாகிவிட்டான். இப்படி பிள்ளைகளை பற்றி கவலைப்படுகின்ற வேதனை அடைகின்ற நிறைய தாய் தந்தை நமது கூட்டத்தில் உண்டு. அவர்கள் கவனிக்க வேண்டிய ஒரு ஆறு விஷயங்கள். இந்த ஆறு விஷயங்களை நமது வாழ்க்கையிலும் அவர்களுடைய வாழ்க்கையிலும் கவனித்தால் எந்த ஒரு படுகுழியில் அவர்கள் விழுந்திருந்தாலும் இறைவன் அவர்களுக்கு ஹிதாயத்து வழங்குவான். அந்த விஷயங்கள் எதுன்னுலாம் இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். கொரோனாயுடைய லாக்டவுன் அதற்கு பிறகு நமது பிள்ளைகளிடத்தில் அதிகமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான் மொபைல் அடிக்ஷன். எப்பொழுதுமே எதற்குமே ஃபோனில் நோண்டி கொண்டிருக்கக்கூடிய இன்னைக்குள்ள பிள்ளைங்க. நிறைய பெற்றோர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், என்னுடைய மகள் ஸ்கூல்ல இருந்து வந்த பிறகு மொபைல் எடுத்து ரூமுக்கு போய் அவள் ரூமை பூட்டி விடுவாள், எப்போ பார்த்தாலும் ஃபோனில் தான் இருக்கிறாள், அவளுடைய கண் பார்வை குறைந்து வருகிறது, அவளுக்கு ஞாபக மறதி என்பது அதிகரித்து கொண்டே இருக்கிறது ஃபோனுடைய அதிகரிப்பினால். அவர்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நான் நிறைய வழி பார்த்தாச்சு. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு இஸ்லாம் மருந்தை கற்றுத் தருகிறேன். அது என்னவென்று இந்த வீடியோவில் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். பல பெற்றோர்கள் தனது பிள்ளைகளை சபிக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. சின்ன ஒரு குற்றத்தை பார்த்த உடனே நீ நாசமாகிவிடு, உனக்கு அறிவு இருக்கிறதா, நீ ஷைத்தானா, கொஞ்சமாவது மூளை இருக்கிறதா என்று பிள்ளைகளை சபிக்கிறார்கள். வேண்டாத பேச்சுகளை பேசக்கூடிய உம்மாவும் வாப்பாவும் நமக்கிடையில் நிறைய பேர் உண்டு. இவர்கள் தெரிவதற்காக ஒரு விஷயத்தை அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. அது என்னன்னு தெரியுமா? பிள்ளைகள் நல்ல நிலையை அடைவதற்கு இந்த விஷயங்களை நீங்கள் கேளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லாஹ் வலா ஆலிஹி வஸஹ்பிஹி அல் ஃபைஸீன பிரித்துல்லாஹ். அம்மா பாத். அன்பான இறை நம்பிக்கையாளர்களே, மோமின்களே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் பிள்ளைகளுக்கும் எல்லாருக்குமே அல்லாஹு தஆலா ஆஃபியத்துள்ள நீண்ட ஆயுளை வழங்குவானாக. மரணித்த நமது குடும்பத்தினருக்கு, உறவினருக்கு, ஒவ்வொரு மோமினுக்கும் அல்லாஹு தஆலா சொர்க்கம் கொடுத்து அருள் புரிவானாக. நமது பிள்ளைகளுக்கு படிப்பில் ஒரு உயர்விலும் நாம் சொல்வதை கேட்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாக்கி தருவானாக. இன்னும் நாம் மரணித்து இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நமக்கு வேண்டி துவா செய்யக்கூடிய ஒரு பிள்ளைகளாக ஆக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நான் இந்த வீடியோட ஆரம்பத்தில் சொன்ன இந்த துவாவை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், பிள்ளைகள், என்னுடைய மகன் நான் சொல்வதை கேட்பது கிடையாது, என்னுடைய மகனுக்கு அதிக கோபமும் பிடிவாதம், என்னுடைய மகள் மொபைல் அடிக்ஷன் ஆகிவிட்டாள், எந்த நேரத்திலும் ஃபோனில் அப்படியே இருந்து கொண்டிருக்கிறாள், அதே போல் என்னுடைய மகளுடைய கல்யாணம் நடக்கவில்லை, எந்த ஒரு வரனும் அமையவில்லை, அல்லது என்னுடைய மகனுக்கு வெளிநாட்டில் இருக்கிறான், அவனுக்கு வேலை எதுவும் கிடைக்கவில்லை, என்னுடைய மகன் கஞ்சாவுக்கு அடிமையாகிவிட்டான், போதைக்கு அடிமையாகிவிட்டான், மோசமான நடவடிக்கையில் ஆகிவிட்டான், மோசமான நண்பர்களுடன் சேர்ந்திருக்கிறான். இப்படி கவலையோடு வேதனையோடு இருக்குகின்ற ஒவ்வொரு உம்மா வாப்பாவுக்கும் அவர்கள் தெரிவதற்கு வேண்டிய ஒரு ஆறு விஷயங்களை நான் பகிர்ந்து கொள்கிறேன். சொல்லக்கூடிய விஷயங்கள் எளிதான வழிகள் தான், ஆனால் இதை நமது பிள்ளைகள் முன்னாடி செய்வதற்கு நமக்கு கொஞ்சம் கடினமானது தான். முதலில் நான் ஒன்று சொல்கிறேன், நமது பிள்ளைகள் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, இறைவன் தந்த ஒரு பொக்கிஷமாகும், இறைவனுடைய அருட்கொடையாகும். பிள்ளைகளிடத்தில் நமது அதிகாரத்தை அதிகமாக காண்பிக்கக்கூடாது. அதே நேரத்தில் அவர்களை அதிகமாக செல்லவும் அவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. அப்படி நாம் பார்க்க வேண்டிய ஒரு வயது தான் அந்த ஐந்து வயதிலிருந்து பதினைந்து வயது வரை. நாம் டாக்டர்களிடம் செல்லும் போது அவர்கள் கூறக்கூடிய ஒரு விஷயம், கவுன்சிலிங் செல்லும் போது கூட அவர்கள் கூறக்கூடிய ஒரு விஷயம், பிள்ளைகளுக்கு ஐந்து வயதிலிருந்து பதினைந்து வயது வரை உள்ள அந்த ஒரு பருவம் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு வாழ்க்கையின் திருப்பமாகும். அந்த ஒரு பருவத்தில் அவர்களை நாம் பிடிக்கவில்லை என்றால் அதன் பின்பு அவர் வழி தவறி விடுவார்கள் என்று. அந்த நேரத்தில் நமது வழியில் கொண்டு வருவதற்கு நாம் முயற்சிகள் செய்ய வேண்டும். அதாவது எல்லாவற்றையும் சீக்கிரம் உள்வாங்கக்கூடிய ஒரு நேரமாகும், எல்லாவற்றையும் சீக்கிரம் கேட்ச் பண்ணக்கூடிய ஒரு நேரமாகும் இந்த ஐந்து வயதிலிருந்து பதினைந்து வயது வரை உள்ள பருவம். உம்மா என்ன செய்கிறாங்க, வாப்பா என்ன செய்கிறாங்க, உம்மா எப்படி நடக்கிறாங்க, வாப்பா எப்படி நடக்கிறாங்க, அதே போலவே அவர்களோடு இருக்கக்கூடிய அந்த ஒரு நண்பர்களுடைய சுபாவத்தையும் கேட்ச் பண்ணக்கூடிய ஒரு பருவமாகும் அந்த ஐந்து வயதிலிருந்து பதினைந்து வயது வரை உள்ள ஒரு பருவம். இந்த ஒரு பருவத்தில் தாய் தந்தையுடைய முழு கவனமும் நமது பிள்ளைகள் மேல் இருக்க வேண்டும். அவர்கள் தவறு செய்யும் போது அதிக ஆணவத்தோடு, அதிக கோபத்தோடு, அதிகாரத்தோடு அடி கொடுத்து அவர்களை நுள்ளி அப்படி நாம் சரி செய்யக்கூடாது. அதே நேரத்தில் அவர்கள் தவறு செய்யக்கூடிய அந்த நேரத்தில் அவர்களை கண்டுகாமலும் விட்டு விடக்கூடாது, மைண்ட் பண்ணாமல் இருந்து விடக்கூடாது. இரண்டுடைய இடையிலாக இருக்க வேண்டும் ஒவ்வொரு பெற்றோரும், ஒவ்வொரு தாய் தந்தையும். நமது பிள்ளைகள் தவறு செய்யும் போது அவர்களுக்கு அடி கொடுத்து நீ எதற்கு இப்படி பண்ணுன, எதுக்கு இப்படி செய்த அப்படின்னு அவர்களை நுள்ளி அவர்களை கொடுமைப்படுத்தி அப்படி நாம் சரி செய்ய முடியாது. அதே நேரத்தில் அவனோ அவளோ ஏதாவது செய்யட்டும், நாம் கண்டுகொள்ள வேண்டாம் அப்படியும் இருந்து விடக்கூடாது. இதற்கு இடையே தான் அவர்களை சரி செய்வதற்கு நாம் முயற்சிகள் எடுக்க வேண்டும். அதே நேரத்தில் அவர்கள் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் செய்யும் போது அதிகமாக அவர்களை புகழ வேண்டும். இப்போ உங்களுடைய பிள்ளை அவங்களுடைய ஸ்கூலில் ரன்னிங் ரேஸில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கிறாங்க, அல்லது படிப்பில் நல்ல ஒரு மதிப்பெண் எடுத்திருக்காங்க, அல்லது ஸ்கூலில் அழகான முறையில் ஒரு டிராயிங் வரைஞ்சிருக்காங்க, நல்ல அழகான ஒரு படத்தை வரைந்திருக்காங்க. அந்த நேரத்தில் அவர்களை புகழ்வதற்கு நீங்கள் மறந்துவிடக்கூடாது. வாப்பாவோட பிள்ளை எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்கிறா, அம்மாவோட மகன் எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி மாஷா அல்லா இது போல் இன்னும் செய்ய வேண்டும் என்று அவர்களை புகழ வேண்டும். ஆனால் பல நேரங்களிலும் ஒவ்வொரு பெற்றோரும் அதற்கு கவனம் கொடுப்பது கிடையாது. வாப்பா நான் வரைந்திருக்கிறத பாருங்க அப்படின்னு சொல்லும்போது ஆ நல்லா இருக்கு பரவாயில்ல, அப்படி கண்டு கொள்ளாமல் அவர்களுடைய வேலையை பார்த்து ஓடுகின்ற நிறைய பெற்றோர்கள் உண்டு. அல்லது உம்மா ஆ ஆ நல்லா இருக்கு, ஆ சரி எனக்கு வேற வேலை இருக்கிறது நீ போ அப்படி என்று விரட்டி விடக்கூடிய நிறைய உம்மாவும் உண்டு. ஒரு நல்ல விஷயத்தை அவர்கள் எதிர்பார்த்து வரும்போது அதை அப்படியே உடைத்து விடக்கூடிய நிறைய பெற்றோர்கள் உண்டு. அவர்களுடைய பார்வையில் அது ஒரு பெரிய விஷயமாகும், நமது பார்வையில் அது ஒரு சின்ன விஷயமாக இருக்கலாம். அவர்களுடைய பார்வையில் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயமும் பெரிய ஒரு விஷயமாகும். அதை நாம் அனைத்தையும் விட பெரிய விஷயமாக பார்த்து அவர்களை புகழ்வதற்கு நாம் மறந்துவிடக்கூடாது. அளவுக்கு அதிகமாக, எக்ஸசிவாக, ஓவராக, ரொம்ப அதிகமாக அவர்களை நாம் திட்டக்கூடாது, அவர்களை நாம் அடிக்கக்கூடாது. அதே நேரத்தில் ரொம்ப அதிகமாக அவர்களிடத்தில் கொஞ்சம் கூடாது. நீ என்ன வேண்டுமானாலும் கேளு, நான் வாங்கி தருகிறேன், நீ என்ன வேண்டுமானாலும் கேளு, உனக்கு நான் செய்கிறேன் அப்படின்னு அதிகமாக எல்லாவற்றையும் வாங்கியும் கொடுக்கக்கூடாது. அது மோசமான ஒரு செயலாகும். ஏனென்றால் பதினைந்து வயது கடந்த பிறகும் என்னுடைய உம்மா அதை வாங்கி தருவாங்க, என்னுடைய வாப்பா அதை எப்படியாவது வாங்கி தருவாங்க என்ற ஒரு சிந்தனை அவர்களுக்கு வந்துவிடும். அந்த நேரத்தில் உங்களால் அதை வாங்கி கொடுக்க முடியவில்லை என்றால் அவர்கள் அதற்கு வேண்டி அக்கிரமம் செய்ய ஆரம்பிப்பார்கள். அதே போலவே ஆறு வயசு குழந்தை, ஏழு வயசு மகன், அஞ்சு வயசு குழந்தை ஸ்கூலுக்கு செல்லும் போது வாப்பாவுக்கு ஒரு கிஸ் தந்துட்டு போ, உம்மாவுக்கு ஒரு கிஸ் தந்துட்டு போ என்று அவர்களை அரவணைத்து அனுப்ப வேண்டும். அவர்களுடைய மனதில் தோன்ற வேண்டும், என்னோடு என்னுடைய உம்மாவும் என்னுடைய வாப்பாவும் இருக்கிறாங்க என்று. எனக்கு என்ன நடந்தாலும் என்னுடைய வாப்பா அதை எல்லாம் கிளியர் செய்து விடுவாங்க. எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் என்னுடைய உம்மாவோடு அதை நாம் துறந்து சொல்லலாம். பிள்ளைகளுக்கு பல விஷயங்களை ஷேர் பண்ண வேண்டிய ஒரு நிலையாக இருக்கும். அதற்குள்ள சுதந்திரத்தை நாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இந்த விஷயத்தையும் நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு அடிக்கடி நல்ல அறிவுரைகளை கொடுத்து கொண்டே இருங்கள். சில பிள்ளைகள் ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்க, ரொம்ப கோபமாக இருப்பாங்க. அதுவும் சிறு வயதில் அதிகமாக இருக்கும். எனக்கு அந்த சாக்லேட் தான் வேணும், எனக்கு அந்த ஐஸ்கிரீம் தான் வேணும், இல்லை எனக்கு ஐஸ்கிரீம் வேண்டாம், எனக்கு லேஸ் தான் வேண்டும். அந்த நேரத்தில் உனக்கு நான் சாக்லேட் வாங்கி தர மாட்டேன், உனக்கு நான் ஐஸ்கிரீம் வாங்கி தர மாட்டேன், உனக்கு நான் எதுவும் வாங்கி தர மாட்டேன், நீ செய்வதை நான் பார்க்கட்டும் அப்படி என்று அவர்களிடத்தில் ஒரு டாமினேஷன், ஒரு அதிகாரத்தை நாம் காண்பிக்க கூடாது. சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது அவர்களுடைய வழியில் நாம் இறங்க வேண்டும். அவர்கள் தரையில் உருண்டு அங்கே இங்கேயுமாக படுத்து அழும்போது நீங்கள் அவர்களை கண்டுகொள்ளாமல் அந்த நேரத்தில் அப்படியே விட்டுவிட வேண்டும். சிறிது நேரம் முடிந்தவுடன் அவர்களை தளர்ந்து உங்களிடத்தில் வந்து விடுவார்கள். அப்படி அவர்கள் பிடிவாதத்தோடு அந்த நேரத்தில் அழும்போது அவர்கள் பிடிக்கக்கூடிய, அவர்களுக்கு பிடித்திருக்கக்கூடிய வேறு விஷயங்களை நாம் செய்ய வேண்டும். ஒரு மூன்று நான்கு வயது பிள்ளைகள் அலறி கதறி அழுகிறாங்க, எனக்கு இப்போ சாக்லேட் வேணும், எனக்கு இப்போ ஐஸ்கிரீம் வேணும், எனக்கு இப்போ சாக்கோபார் வேண்டும். ஆனால் அவர்களுக்கு அதை கொடுப்பது நல்லது கிடையாது என்று உங்களுக்கு தோன்றுகிறது என்றால் அந்த நேரத்தில் அவர்களுக்கு பிடித்த ஏதாவது ஒரு பொருள் உங்களுடைய வீட்டில் இருக்கும். அந்த நேரத்தில் உங்கள் மகனுடைய சைக்கிள் இருக்கிறது என்றால் அதை எடுத்து நீங்கள் அங்கே இங்கேயுமாக ஓட்டுங்கள். அல்லது உங்களுடைய பிள்ளைக்கு டிராயிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அவங்களுடைய டிராயிங் புக் எடுத்து நீங்கள் வரைக்க ஆரம்பிங்க. அந்த நேரத்தில் உங்களுடைய பிள்ளை உங்களுடைய அருகில் வருவாங்க. இது சைக்காலஜி ஆகும்.
அதை விட்டுவிட்டு உனக்கு இப்போ சாக்லேட் கிடையாது, மிட்டாய் உனக்கு இப்போ கிடையாது, நீ என்ன செய்வ, நீ அழுதுக்கோ அப்படின்னு நாம் அந்த விதத்தில் பேசும்போது அவர்களுடைய அந்த அழுகையும் கோபமும் இன்னும் அதிகரிக்கும். இந்த விஷயத்தையும் கவனித்துக் கொள்ளுங்கள். இப்படி கோபத்துக்கும் பிடிவாதத்துக்கும் நாம் அவர்களோடு போட்டியிட்டு நாம் வெற்றி பெற முடியாது. இன்னும் சில விஷயங்கள் இருக்கிறது, அதை இன்னும் இன்னொரு வீடியோவில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். திருமறை குரான்லையும் ஹதீஸ்லையும் பார்க்கும்போது நிறைய துவாக்கள் இருக்கிறது. நமது பிள்ளைகளின் அந்த பிடிவாதம், கோபம், அந்த மொபைல் அடிக்ஷன் எல்லாம் சரி வருவதற்கு, அதெல்லாம் ஒன்று விலகுவதற்கு இருபத்தொன்று நாட்கள் எல்லா உம்மாவும் செய்வதற்கு தயார் எடுக்க வேண்டும். இனி இருபத்தொன்று நாட்களில் சரி வரவில்லை என்றால் நாற்பத்தொன்று நாட்கள் இதை செய்து கொள்ளுங்கள். ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் பின்பு சூரத்து ஆல் இம்ரான்ல முப்பத்தி ஆறாவது ஆயத்து, அந்த முப்பத்தி ஆறாவது ஆயத்துல முழு ஆயத்தையும் ஓத வேண்டும் என்று கிடையாது. நான் ஸ்கிரீன்ல காண்பிக்கிறேன், அதை மட்டும் ஓதுங்கள். இன்னி உஹீதுஹா பிக வ துர்ரியாத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னி உஹீதுஹா பிக வ துர்ரியாத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இந்த ஒரு ஆயத்தை மூன்று தடவை ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின் சூரத்துல் ஃபதஹ்ல கடைசி ஆயத்து முஹம்மது ரசூலுல்லா வல்லதீன மா அஹு அஷித்தாஹு என்று தொடங்கக்கூடிய சூரத்துல் ஃபத்தஹ்ல கடைசி ஆயத்து, அதாவது இருபத்தி ஒன்பதாவது ஆயத்தை நீங்கள் ஏழு தடவை ஓதிக்கொள்ளுங்கள். மூன்றாவது நீங்கள் செய்ய வேண்டியது யா ஹாதி யா அல்லாஹ், யா ஹாதி யா அல்லாஹ், யா ஹாதி யா அல்லாஹ் என்கிற இந்த ஒரு இறைவனுடைய சக்தி மிகுந்த திருநாமத்தை ஐம்பத்தி ஐந்து தடவை ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின்பு இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கதிர் என்று தொடங்கக்கூடிய இந்த ஒரு சூறாவை, சூரத்துல் கதிரை மூன்று தடவை ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின்பு ஒரு தடவை சூரத்துல் இன்ஷிரா அலம் நஷ்ரா லக சத்ரக் என்று தொடங்கக்கூடிய சூறாவை ஒரு தடவை ஓதிக்கொள்ளுங்கள். இந்த ஐந்து விஷயங்களை செய்துவிட்டு நீங்கள் இஷ்ஃபி என்று ஊதிக்கொள்ளுங்கள் அந்த தண்ணீரில். அதன் பின்பு அந்த தண்ணீரை நீங்கள் அவர்களுக்கு குடிக்க கொடுக்கலாம், அல்லது அந்த தண்ணீரை அவர்களுக்கு டீ கொடுக்கும்போது அதனுடன் சேர்த்து கொடுக்கலாம், அல்லது உணவில் நீங்கள் சேர்த்து கொடுக்கலாம். அவர்களுடைய அந்த ஒரு மொபைல் அடிக்ஷன் விலகுவதற்கு, அவர்களுடைய அந்த பிடிவாதம் ஒன்று விலகுவதற்கு, அவர்களுடைய கோபம் விலகுவதற்கு, தீய நடத்தைகள் விலகுவதற்கு இந்த விஷயங்களை செய்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் நல்ல மாற்றத்தை பார்க்க முடியும். ஒவ்வொரு மாவும் ஃபஜ்ருடைய தொழுகையில் தொழுகையை முடித்துவிட்டு இதை ஓதி கொள்ளுங்கள். தண்ணீரை எடுத்து ஒரு கப் தண்ணீராக இருந்தாலும் இஷ்ஃபி என்று ஓதி அதில் ஊதிக்கொள்ளுங்கள். இந்த முறையில் இருபத்தொன்று நாட்கள் நீங்கள் கொடுத்து வாருங்கள். உங்களுக்கே ஒரு அதிசயத்தை உணர முடியும். இனி மூன்றாவது, நாம் நல்லவர்களாக இருந்தால் நமது பிள்ளைகளும் நல்ல நடத்தையில் ஆவார்கள். நாம் தொழக்கூடியவர்களாக இருந்தால், நாம் குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக இருந்தால், நாம் திக்ரு ஓதக்கூடியவர்களாக இருந்தால் அவர்களும் அதை செய்வார்கள். நம்மை பார்த்து தான் நமது பிள்ளைகளும் படிப்பாங்க. உணவு சாப்பிடும்போது பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லி உணவை சாப்பிடுங்க. அதை நமது பிள்ளைகள் பார்ப்பாங்க, அவர்கள் காதுகளால் கேட்பாங்க.
அதை அவர்களும் சொல்ல முயற்சி எடுப்பாங்க. நாம் தும்மக்கூடிய அந்த நேரத்தில் அல்ஹம்துலில்லா என்று கூறுவோம். அதையும் அவர்கள் கவனிப்பார்கள். அவர்கள் தும்மும் போது அல்ஹம்துலில்லா என்று கூறுவார்கள். அதே போல் வீட்டிலிருந்து இறங்கும் போது பிஸ்மில்லாஹி தோக்கல் தூ அலல்லா என்று கூறி இறங்குங்கள். அதையும் அவர்கள் கவனிப்பார்கள். அவர்களும் கூறுவார்கள். நமது பிள்ளைகளும் நம்மை கவனிப்பாங்க. நமது உம்மா தொழுகிறாங்களா, நமது வாப்பா தொழுகிறாங்களா, நமது உம்மா வாப்பாவிடத்தில் எப்படி நடந்து கொள்கிறாங்க, நமது வாப்பா உம்மாவிடத்தில் எப்படி, நமது நடத்தையை பார்த்துதான் நமது பிள்ளைகளும் அவர்களும் நடக்க தொடங்குவார்கள். அதனால் இதையும் கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போ மூன்றாவது, நமது பிள்ளைகளுடைய ரோல் மாடல் நாம இருக்க வேண்டும். அப்போ நாம் அதற்கு நல்ல முறையில் நடக்க வேண்டும். அவர்களுக்கு தீனை கற்றுக் கொடுங்கள். அவர்களை நீங்கள் மதரசாவிற்கு அனுப்புங்கள் அல்லது ஆன்லைனாக ஆன்லைனாக படிக்க முயற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு யாசீனாவது ஓதுவதற்கு கற்றுக் கொடுங்கள். அல்லது நாளை ஆகிரத்தில் வரும்போது நீ ஏன் தொழவில்லை, நீ ஏன் ஓதவில்லை என்று இறைவன் அவர்களிடத்தில் கேட்கும்போது அவர்கள் உங்களை காண்பிப்பார்கள். என்னுடைய உம்மாவும் வாப்பாவும் எனக்கு கற்றுத்தரவில்லை. அது நமக்கு தோல்வியை கொண்டு சேர்க்கும். அதனால் அதையும் கவனித்துக் கொள்ளுங்கள். அடுத்தது, அவர்களை அடுத்தவர்களோடு தாழ்த்தி பேசக்கூடாது. நீ எதற்கு தான் லாயக்கு, அடுத்த வீட்டில் அந்த பிள்ளைய பார்த்தியா, அவங்க அதுக்கு ஏ ஹண்ட்ரட் வாங்கியிருக்கிறாங்க, இதில் ஏ ப்ளஸ் வாங்கியிருக்கிறாங்க, இதுக்கு நைன்டி நைன் வாங்கியிருக்கிறாங்க, அவங்க அதில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க, உன்னால் எதற்கு முடியும் என்று அவர்களை தாழ்த்தி பேசக்கூடாது. அடுத்த பிள்ளைகளோடு உங்கள் பிள்ளைகளை ஒப்பிட்டு பேசாதீங்க. நமது பிள்ளைகள் சில வேளை படிப்பில் கொஞ்சம் பின்தங்கிய நிலையாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் அந்த படிப்பை தவிர மற்ற விஷயங்களில் அவர்கள் வேறு ஏதாவது ஒரு காரியத்தில் அவர்களுக்கு நல்ல ஒரு ஆற்றல் இருக்கும். அதை நமக்கு கவனிக்காமலே விட்டிருப்போம். அது நமக்கு என்னவென்று கூட தெரியாமல் இருக்கலாம். நான் ஒன்று கேட்கிறேன், இந்த உலகில் உள்ள எல்லா என்ஜினியர்ஸும் எல்லா டாக்டரும் எல்லா சயின்டிஸ்டும் அவர்களுடைய டென்த் ஸ்டாண்டர்டில் அவங்க சென்டம் எடுத்தவங்களா, ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் எடுத்தவர்களா? டென்த்தில் பல முறை தோல்வி அடைந்த ஒரு மாணவனாக இருக்கலாம் இன்று கவர்மெண்ட் செக்டாரில் இருக்கக்கூடியவன். படிக்க வேண்டான்னு சொல்லலை, ஆனால் மார்க் இல்லை நமது பிள்ளைகளுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பது. இனி நாம் செய்ய வேண்டிய மற்றொரு விஷயம், ஒவ்வொரு உம்மாவும் தெரிந்து கொள்ளுங்கள், உங்களது பிள்ளைகளை நீங்கள் சபிக்கக்கூடாது. நீ நல்லாகவே மாட்ட, நீ எப்போவுமே இப்படிதான், நீ வாழ்க்கை ஃபுல்லாக இப்படிதான், எனக்குன்னு வந்திருக்குது அப்படின்னு எந்த நம் பிள்ளைகளையும் சரி நமது பிள்ளைகளை நாம் சபிக்கக்கூடாது. தாய் தந்தையின் வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அந்த பிள்ளைகளை பாதிக்கும், அதிக அளவில் பாதிக்கும். எவ்வளவு கோபம் வந்தாலும் உங்களுடைய நாவில் அவர்களை நல்ல வார்த்தை கொண்டு நீங்கள் அழைத்து கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுடைய அந்த வார்த்தையினால் அல்லாஹ் உங்களுடைய துவாவை ஏற்றுக்கொள்வான், அவர்களுடைய வாழ்க்கை மாறிவிடும். ஆத்மார்த்தமாக தனது பிள்ளைக்கு வேண்டிய ஒரு தாயும் தந்தையும் துவா செய்தால் அவர்களுடைய பிரார்த்தனை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வான். எவ்வளவோ சரித்திரங்கள் இருக்கிறது. மகானான இமாம் புகாரி அவர்கள் பிறந்தபோது கண்ணிற்கு பார்வை இல்லாமல் அவர்கள் பிறந்தார்கள். அந்த நேரத்தில் அந்த மகான் அவர்களுடைய உம்மா இறைவனிடத்தில் துவா செய்தாங்களாம், இறைவா என்னுடைய பிள்ளை நீ சோதிக்காத, என்னுடைய பிள்ளையின் கண் பார்வையை நீ கொடு ரப்பே என்று அழுது துவா செய்தாங்களாம். அவர்களுக்கு சரித்திரம் கூறுகிறது கண் பார்வையை அல்லாஹு தாலா வழங்கினான் என்று.
அதனால் நமது பிள்ளைகளுக்கு வேண்டி எந்த நேரத்திலும் நீங்கள் துவா செய்யுங்கள். ரப்பி ஹபிலி மினஸ் சாலிஹீன், ரப்பி ஹபிலி மினஸ் சாலிஹீன், ரப்பி ஹபிலி மினஸ் சாலிஹீன் என்று அதிக அதிகமாக துவா செய்யுங்கள் அவர்களுக்கு வேண்டி. இவ்வளவு செய்தும் உங்களுடைய பிள்ளைகள் நல்ல வழியில் வரவில்லை என்றால் ஒருவேளை அதற்கு காரணம் நாமாக இருக்கலாம். ஏனென்றால் உங்களுடைய பணம், உங்களுடைய வருமானம் ஹரா ஹராமானதாக இருக்கக்கூடாது, ஹலாலானதாக இருக்க வேண்டும். வட்டியுடைய பணமாக இருந்தாலும், லாட்டரியுடைய பணமாக இருந்தாலும், அல்லது அடுத்தவர்களை ஏமாற்றிய பணம், அப்படிப்பட்ட பணத்தில் உங்களுடைய பிள்ளைக்கு நீங்கள் உணவும் தண்ணீரும் கொடுத்துவிட்டு நீங்கள் இறைவனிடத்தில் எவ்வளவு துவா செய்தாலும் அதை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதனால் நான் சொன்ன இந்த விஷயங்களை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த விஷயங்களை கவனித்து கொண்டால் போதை மருந்துக்கு அடிமையாக இருந்தாலும் சரி, பிடிவாதத்தோடு இருந்தாலும் சரி, கோபத்தில் இருந்தாலும் சரி, வேறு தீய நடத்தையில் இருந்தாலும் சரி, பிள்ளைகளாகிய செல்வங்கள் உங்களுடைய வழியில் அவங்க வருவாங்க இன்ஷா அல்லாஹ்.
உங்களுடைய.
நல்ல நடத்தையில் அவங்க வருவாங்க இன்ஷா அல்லாஹ். இறைவா, எங்களுடைய பிள்ளைகளை நீ சாலிகான பிள்ளைகளாக்கி தருவாயாக ரப்பே, ஆமீன். பிள்ளைகள் இல்லாதவர்களுக்கு அல்லாஹு தாலா அழகிய ஒரு பிள்ளையை நீ கொடுப்பாயாக ரப்பே, அழகிய செல்வங்களை ஏற்படுத்துவாயாக ரப்பே, ஆமீன். மறுபடியும் சந்திப்போம் இன்னொரு வீடியோவில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.